Praise the Lord. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தர வார்த்தை, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவேற்றுவார். பைபிளில் ஆண்டவர் செய்த முதல் அற்புதம் குறைவுகளை நிறைவாக்கியது. கானாவூர் கல்யாணத்தில் ஆண்டவர் ஒரு விருந்தினராக அழைக்கப்படுறாரு. அங்கு வந்த மற்ற கெஸ்ட்டுக்கெல்லாம் நல்லா ஒரு திராட்சை ரசத்தை கொடுத்துட்றாங்க. ஆனால் பின்னாடி வர கெஸ்ட்டுக்கு திராட்சை ரசம் குறைவுபடுது. இந்த செய்தியை ஆண்டவருக்கு சொல்லும் பொழுது 6 வெறும் கச்சாடியை தண்ணியை நிரப்ப சொல்கிறாரு. அந்த தண்ணியை திராட்சை ரசமாக ஆண்டவர் மாத்துறாரு. அந்த திருமணத்தில் ஒருவேளை திராட்சை ரசம் குறைவுபட்டிருந்தா அந்த குடும்பத்தினர் எவ்வளவு அவமானத்தை சந்திக்க கூடியிருக்கும். அதுக்கு முன்னமே அவங்க குறைவை ஆண்டவர் நிறைவேற்றினார். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கிய குறைவு இருக்கலாம், சமாதான குறைவு இருக்கலாம், ஆசீர்வாத குறைவு இருக்கலாம். பல குறைவுகளோடு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, கானாவூர் கல்யாணத்தில் குறைவை நிறைவாக்கினவர் உங்களுடைய குறைவு நிறைவாக்குவார். தேவையானது உங்களுடைய ஜெபம், விசுவாசம். இதில் நீங்கள் சரியாக இருந்தீங்கன்னா உங்கள் குறைவுகள் நீங்கும். ஆமென்.